One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை சுவாரஸ்யமாக பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி வந்து கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக kanni rasi அப்படின்னு எடுத்தாலே என்ன சொல்கிறாங்க, காலபுருஷனுக்கு ஆறாவது இடத்துக்குரிய ராசி அப்படின்னு ஒன்று எடுப்பாங்க. கன்னினாலே பார்த்திங்கன்னா அது புதன் வந்து உச்சமடையக்கூடிய ஒரு ராசிங்கிறதுனால எந்த இடத்துலையும் எல்லா சூழ்நிலையிலும் நம்மளால் பிரச்சனைகள் வரக்கூடாது. இந்த இறுக்கமான மனநிலையிலேருந்து எல்லாரையும் விடுபட்டு ஒரு தெளிவாக ஒரு அமைதியாக மகிழ்ச்சியாக எல்லோரும் இருக்கணுங்கிற மென்டாலிட்டி வந்து அவங்க இயல்பாகவே இருக்கும். ஆனாலும் பார்த்திங்கன்னா மற்ற கிரக சூழ்நிலைகளை பொறுத்து நம்மளால் அதை செயல்படுத்த முடியுதா செயல்படுத்த முடியலையா, நம்மளால் ஒன்றும் முடியலன்னா பரவாயில்ல, நம்ம அமைதியாக நம்மளால் டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா. பெரும்பாலான கன்னிராசிக்காரர்கள் அப்படி தான் இருப்பாங்க. அவங்களுடைய நடவடிக்கைகள் செயல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மற்றவர்களை ஈர்க்கிற வகையில் தான் இருக்கும். இந்த கன்னிராசியை பொறுத்தவரையில் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக, ஒரு வருடம்னு சொல்கிறத விட ஒரு ஒன்னேகால் வருடத்துக்கு மேலாக இந்த கேது அப்படின்னு சொல்கிறோம் நம்ம, ஜென்ம சனி ஏழரை சனி இதெல்லாம் கண்டு அதிகமாக பயப்படுறோம்ல. ஆனால் அந்த ஜென்ம கேது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஜென்ம கேது நம்மளை போட்டு என்ன பாடுபடுத்தும் அப்படிங்கிறது தெரியாது. அதை சொல்லுவாங்க, ஜென்ம கேது வந்து நம்மளோட ராசிக்கு கேது வருது பார்த்தீங்களா, அப்போ வந்து கடவுள் மேலே கூட நம்ம நம்பிக்கை இருக்காது, கோயிலில் போய் வேணுன்னா கூட நமக்கு வந்து மன நிம்மதி கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி ஒரு நெருக்கடி அவங்களுக்கு உருவாக்கியிருக்கும். ஆனாலும் வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து அந்த ஐந்தாம் இடத்தை பார்வை செய்துட்டு இருக்கனால ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எப்படியோ பிரச்சனை இல்லாமல் என்ன தான் நெருக்கடி வந்தாலும் அதுலேருந்து நம்ம தாண்டி நம்மளோட நடையை போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறது அந்த கன்னிராசியோட நிலவரம். ஒன்பதாம் இடத்துல குரு வந்து கேதுவோட தாக்கத்துலேருந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கு. அதனால் வந்து மகிழ்ச்சியாக இருக்கோமா ரொம்ப நெருக்கடியில் இருக்கோமான்னு சொல்ல முடியாது. ஒரு பக்கம் பார்த்தா கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ ப்ரெஷர் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் அங்கங்கே சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வந்து மீன ராசிக்கு போகுது. ஏற்கனவே ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து ஏழாம் இடத்துக்கு போக போகுது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து ஆறாம் இடத்துக்கு வரப்போகுது. இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கும். பொதுவாக ஏழாம் இடத்துக்கு சனி வர்றது வந்து அவ்வளோ சிறப்பு அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏழாம் இடத்து சனி தான் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அஷ்டம சனியை விட மோசமானது ஏழாம் இடத்து சனி. இந்த ஏழாம் இடத்து சனி வந்து முன்னாடியும் போக விடாமல் பின்னாடியும் போக முடியாமல் நமக்கு பல நெருக்கடிகளை உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இருந்தாலும் வந்து இந்த சனியிலேருந்து ஓரளவு தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை நமக்கு யார் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு வந்து அந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்துருது. ஏழாம் இடத்து சனி நிச்சயமாக வந்து டிஸ்டர்பன்ஸ் தான் கொடுக்கும், இல்லைன்னா இல்லை. ஆனாலும் ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு இருக்குல்ல, என்ன நெருக்கடிகள் வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வருவதற்கான வழியை வந்து அந்த ராகு கொடுத்துரும். அதனால் ஏழாம் இடத்துக்கு சனி வருது அப்படிங்கிற பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துல வரக்கூடிய சனி வந்து நிறைய நெருக்கமாக இருக்கிற நண்பர்களை வந்து நம்ம விலக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இவங்கெல்லாம் நமக்கு துணை வருவாங்கன்னு கூட சில பேரை நம்ம நினச்சிருப்போம். அவங்கெல்லாம் கூட நம்மளை விட்டு விலக்கி போகிற வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்தில் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்த நண்பர்களும் நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. உறவுகள்லேயும் பாதி அப்படி தான் இருக்குங்கிறத முதல்ல முடிவுக்கு வந்துடணும். இது ஏழாம் இடத்து சனி செய்யக்கூடிய முதல் வேலை. அப்போ பழைய நட்பெல்லாம் விலகி புதிய நட்புகள் புதுசாக உருவாகும். சில பேருக்கு புதிய வாய்ப்புகள் கூட உருவாகுங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கிறோம். கன்னிராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தந்தை வழியில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம். தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். இல்லை வந்து இந்த சொத்து பங்கு பிரிக்கிறாங்கல்ல, தந்தை வழி சொத்துக்கள், இதில் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் உருவாகலாங்கிறதுனால தந்தைக்கு சின்ன சின்ன உடல்நிலை சரியில்லைன்னா கூட அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கு நீங்கள் தயங்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா தந்தைக்கு வந்து ஏதாவது செய்ய முடியல, தந்தை இல்லையே அப்படின்னு நினச்சிலாம் கவலைப்பட்டீங்கன்னா தந்தை வயதில் சிலர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச மருத்துவ உதவிகளை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வேறு மாதிரியான ஹெல்ப்பை உருவாக்கி கொடுக்கும். எப்படின்னா ஒன்பதாம் இடத்துல பாதிப்பு இருக்குல்ல, வேலை வேலைக்கு என்ன இருந்தால் கூட நமக்கு எங்கே அந்த பாக்கியம் இருக்குன்னு சொல்லி தவிக்கிறோம் இல்லையா, சில நேரங்களில் எல்லாம் இருந்தும் செய்ய முடியாத அந்த மாதிரி பாதிப்புகள்லேருந்து உங்களுக்கு சின்ன விடுவிப்பு கொடுக்கும். அதனால் தந்தைக்கு வந்து செய்ய வேண்டிய கடமைகளை ரொம்ப யோசிக்காமல் செய்யுங்க. அவங்க திட்டினா கூட பொறுமையோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்போ kanni ராசிக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கே வந்து இந்த சனி படுது. இந்த ராசியவே வந்து ஏழாம் பார்வையாக சனி பார்க்கறதுனால ராசியை பார்க்கும்போது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஸ்பீடு குறைஞ்சிக்கிட்டு வரும். மந்தன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இருபத்தி மூணாம் புலிகேசில் வடிவேல் சொல்கிற மாதிரி நமக்கு மட்டும் ஏன் இப்படி நமக்கு இது, நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணோங்கிற மாதிரி சில நேரங்கள் அந்த மாதிரி நெருக்கடிகள்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கக்கூடாது. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களை வந்து ஒரு நல்ல, அதாவது வந்து ஒரு உடம்புக்கு பேதி கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, உடம்புல உள்ள கழிவுகள்லாம் வெளியேற்றுற மாதிரி மனசில் உள்ள கழிவுகள்லாம் வெளியேற்றிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், எது சுச்சுவேஷன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான். சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் நிறைய வரும். எதையுமே யோசிக்க முடியாத அளவுக்கு கூட சில நேரங்களில் சிந்தனைகள் வந்தால் கூட இதெல்லாம் உங்களுக்கு நல்லது கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த கேது வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால அது வந்து உங்களுக்கு ஒரு கிலோ நல்லது தான் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த இடம் வந்து உங்களுக்கு பெருசாக பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. என்ன தான் நெருக்கடியில் கீழே கீழே விழுந்தால் கூட அடுத்தது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு அதுலேருந்து உடனுக்குடன் மீண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்கிறதுனால இந்த ஏழாம் இடத்து சனி ஜென்மத்தில் ரொம்ப ராசியை பார்க்கறதுனால அப்பப்போ மனக்குழப்பங்கள் வரதான் செய்யும். அதனால் அதை பெருசாக எடுத்துக்காமல் அடுத்த பயணத்தை நோக்கி பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அது பெரிய அளவுக்கு நமக்கு பாதிப்பை உருவாக்காதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த சனியோட பார்வை ராசிக்கு நான்காம் இடத்துல விழுறதுனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்த நோக்கி பயணப்பட வேண்டிய சூழல் உருவாகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த வீடு விற்கிறது வாங்குகிற வேலைகள்லாம் தடைப்பட்டு இருந்ததுன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் அதுலேருந்து உருவாகும். வீடு இது வரைக்கும் வாங்க முடியாத இருந்த பல பேருக்கு வந்து இப்போ வீடு வாங்கக்கூடிய ஒரு சூழல் வரும். இந்த வீடு வாங்குறதுனால ஒரு கடன் வரும் இல்லையா, இந்த கடனே வந்து உங்களுக்கு இந்த கண்ட சனிக்கு ஒரு தீர்வாக அமைஞ்சிரும். அந்த மாதம் மாதம் இன்ஸ்டால்மெண்ட்டு கட்டுறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ளே வீடு மாறுவாங்க அல்லது வீடு வாங்குவாங்க. எல்லாம் இருக்கிற காரை விற்றுட்டு புது கார் வாங்குவாங்க. நிறைய பேர் கார் வாங்கணும் அப்படின்னு திட்டம் போட்டு இருந்தவர்கள் வந்து இந்த கார் வந்து புதுசாக வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அடுத்தது நாலாம் இடத்துல வந்து சனி பார்க்கறதுனால வந்து உடல்நிலையில் அப்பப்போ சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கும். அதை பற்றி பெருசாக எடுத்துக்காமல் நல்ல உடல் பயிற்சிகள்லாம் செய்து நடைப்பயிற்சிகள்லாம் செய்யும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது வந்து அன்னை சொல்கிறோம்ல, தந்தைக்கும் செலவு வரும்போது தாயாருக்கும் சில செலவுகள்லாம் வரும். அப்படி ஏதாவது செலவுலாம் வரும்போது அதை முகத்தை சுழிச்சிக்காமல் அதை உங்களுக்கு கடமையாக நினச்சி செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த சனியோட பாதிப்புகள் வந்து வேறு இடத்துல உங்களுக்கு டைவெர்ட் ஆகும். இந்த நாலாம் இடத்து சனி வந்து உடல் ரீதியாக டிஸ்டர்பன்ஸ் கொடுத்தா கூட இந்த குரு வந்து அடுத்தது மிதுனத்துக்கு வரும்போது இந்த குருவோட பார்வை வந்து நாலாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால ஓரளவு அதுலேருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அதனால் நீங்கள் பெரிய அளவுக்கு இந்த சனி பயிற்சிங்கிறது கன்னி ராசிக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதுங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி நெருக்கடியான சனிகள், கண்ட சனியெல்லாம் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஷர் வரும்போது என்ன பண்ணணும்னா இதிலேருந்து விடுபடுவதற்காக நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை கோழி பண்ணையை ஒரு பத்து சுற்று சுற்ற சொல்லியிருக்கோம். கோழி பண்ணை இல்லாட்டி கோழி வளர்க்க முடியும்னா கோழியை உங்கள் வீட்டில் வளர்த்து சுற்றலாம். அப்படி இல்லைன்னா சிக்கன் கடையில் கூண்டில் அடைக்கப்பட்டிருக்க கோழியை ஒரு பத்து சுற்று சுற்றி வரலாம். இப்படி செஞ்சிங்கன்னா இந்த சனியால் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த தாக்கம் வந்து இந்த நெருக்குதல்கள் வந்து குறைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் தெரிஞ்சுக்கலாம். அதை முழுமையாக வந்து கட்டுப்படுத்த முடியாது. அதுலேருந்து ஓரளவு நம்ம ரிலாக்ஸ் ஆகிக்கிறதுக்கு இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு ஓரளவு உதவி புரியுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ பங்குனி மாதத்தில் பிறந்திருந்தாலோ, வைகாசி மாதத்தில் பிறந்திருந்தாலோ, புரட்டாசி மாதத்தில் பிறந்திருந்தாலோ, மார்கழி மாதத்தில் பிறந்திருந்தாலோ அந்த சனியோட பார்வைப்படுற இடத்துலையும் சனி இருக்கிற இடத்துலையும் சூரியன் இருக்கும். இந்த சூரியன் சனி சம்மந்தப்படும் போது நிறைய மன உளைச்சல் வருங்கிறதுனால அந்த மன உளைச்சல்லேருந்து நீங்கள் மீண்டு வரணுங்கிறதுனால உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய, நான் சொல்கிறது சனி பயிற்சிக்கு பிறகு உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்களில் எங்கேயாவது சரபேஸ்வரர் இருந்ததுன்னா அதை சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து ஓரளவு சின்ன பரிகாரமாக அமையுங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நாம் சொல்கிறோம். அதே போல் இந்த நான்கு ராசிகள் சொல்லியிருக்கோம் இல்லையா, சனியோட சனி இருக்கக்கூடிய ராசி, சனியோட பார்வைப்படக்கூடிய ராசிகள் மீனம், அப்புறம் ரிஷபம், அதுக்கப்புறம் kanni, அதே போல் தனுசு. இந்த நான்கு ராசிகளில் நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருந்தால் அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் வசிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயில் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளை சென்று ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது சற்று ஆறுதலாக இருக்கும். அது உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த kanni rasi நேயர்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். அதே சமயத்தில் ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி என்னதான் நெருக்கடிகள் இருந்தால் கூட ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு வந்து அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான உங்களுக்கு வழியை கொடுத்துருங்கிறதையும் நான் அந்த இடத்துல சேர்த்து சொல்லியிருக்கேன். அதனால் kanni ராசிக்காரர்கள் வந்து கண்ட சனியை பற்றி பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அவங்க என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், எந்த கோயில்களுக்கு போகலாங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.